Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஊருக்கு பக்கத்தில் இப்படி ஒரு பெரிய சம்பவம் நடக்குது அப்படின்னா நாம் பேசாமல் எப்படிங்க? ஆமாங்க, கள்ளக்குறிச்சி நியூஸை பற்றி தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் விஷ சாராயம் அருந்தியதனால நிறைய பேர் வந்து பாதிப்புக்குள்ளாக இருக்காங்க. சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. கண் பார்வை இல்லாம பல பேர் வந்து அவதிக்குள்ளா இருக்காங்க. கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில முப்பத்தி மூணுக்கும் மேற்பட்டோர் வந்து தீவிர சிகிச்சையை வந்து மேற்கொண்டிருக்காங்க. சேலம் அரசு மருத்துவமனையில பதினஞ்சு பேரும், பாண்டிச்சேரி ஜிப்மர் ஹாஸ்பிட்டல்ல மூன்று பேரும், விழுப்புரம் ஹாஸ்பிட்டல்ல வந்து நான்கு பேரும், சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து உயிரிழந்திருக்காங்க இது வரைக்கும். இது குறித்து அங்க இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் எல்லாம் வந்து என்ன எதனால இந்த மாதிரி ஆகுது அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னது வந்து மெத்தனால் கலந்துருக்கிறது தான் காரணம். இந்த மெத்தனாலுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து நாங்கள் இதுக்கப்புறம் எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கள்ளச்சாராயத்தை குடிச்சு ஒருத்தவங்க வந்து அட்மிட் ஆகுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நாலு நாளைக்கு அப்சர்வேஷனில் இருக்கணும். அவங்களுக்கு எப்போ வேணால் எது வேணால் ஆகலாம் அப்படின்னும் டாக்டர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு நம்மளோட கவர்மெண்ட் என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்க அப்படின்னா, கள்ளக்குறிச்சியில கல்வராயன் அப்படிங்கிற மலைப்பகுதியில தான் இந்த கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது காய்ச்சப்பட்டிருக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினோரு பேரை வந்து கைது பண்ணி வச்சிருக்காங்க. நான்கு காவல் ஆய்வாளர்களையும் பத்திற்கும் மேற்பட்ட தனிப்படைகளையும் அமைத்து அங்கே சோதனை செஞ்சுட்டு வராங்க. எந்த இடத்துல வந்து இந்த மாதிரி இன்னும் எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சோதனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சின முக்கியமான மூன்று பேரை பதினாலு நாளைக்கு வந்து நீதிமன்ற காவலில் வந்து வச்சிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் என்னென்னலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சியில் இப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிற போது அதை பற்றி நம்ம பேசாமல் இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான முக்கியமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனல் அனிதா விஜியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். டாடா.